வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Perundurai Sri Murugan Metalல இன்னைக்கு நம்ம பாரம்பரியமான ரயில் அடுக்கு பித்தளை சிட்டு பாத்திரத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முன்காலத்தில் நீண்ட பயணத்தின் போது சமைப்பதற்காக பயன்படுத்தப்பட்டது தாங்க இந்த ரயில் அடுக்கு பாத்திரம். சரி, இன்று நவீன காலத்தில் பாரம்பரிய சமையல் பாத்திரங்களான இவைகளை எவ்வாறு பயன்படுத்துகிறோம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம் இல்லையா? இந்த ரயில் அடுக்கு பாத்திரத்தை பல பகுதிகள் தனித்தனியாக பயன்படுத்தலாங்க. இந்த வட்ட அடுக்கு அகன்ற வாய் வித் ஹேண்டில் இந்த பாத்திரம் பார்த்தீங்கன்னா காய்கறிகள், இறைச்சி மற்றும் பல உணவுகள் வந்து தயாரிக்கிறதுக்கு ஏற்ற பொருளாக இருக்குங்க. உயர் அடுக்கு அப்படின்னு சொல்லப்படுற இந்த குறுகலான உயரமான பானை பார்த்தீங்கன்னா சாதம், சாம்பார், ரசம், குழம்பு வகைகள் செய்யறதுக்கு ஏற்ற பொருளாக இருக்குங்க. இந்த பித்தளை டம்ளர் பார்த்தீங்கன்னா தேநீர், காபி போன்ற தண்ணீர் குடிக்கிறதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. பித்தளையிலேயே வடிகட்டி தட்டும் நமக்கு கொடுத்துருக்காங்க. இவ்வளோ பாத்திரங்களையும் நம்ம அடுக்கி வைக்க செல்ஃப் தேட தேவையில்லைங்க. இது எல்லாமே ஒரே பாத்திரத்தில்.